namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 9 சட்டமன்ற தொகுதியில் யார் சிறப்பாக ஓரளவு செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம். திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினரும் ஓரளவு சிறப்பாக செயல்படுறாங்க. லால்குடி சட்டமன்ற உறுப்பினருடைய செயல்பாடுக்கு இடையூறுகளாக திராவிட முன்னேற்ற கழகமே இருக்கிறது என்ற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நொறுக்கு தீனிக்கு பேர் போன Manaparai. Manaparai மாடு கட்டி மாயபுரம் ஏறு போட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, நீ வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு என்ற பாடலுக்கு ஏற்ப அந்த Manaparai பகுதி வந்து அந்த Manaparai மாடு கட்டி ஏறு பூட்டிங்கிறதுக்கு இன்னொரு விதமாக நொறுக்கு தீனிக்கும் பேர் போன ஊர் தான் Manaparai. அந்த Manaparai சட்டமன்ற தொகுதியில் 1952 அந்தோணி பீட்டர் என்பவர் காங்கிரஸ் கட்சி சார்பாக வெற்றி பெறுகிறார். 1957 சின்னையா கவுண்டர், 1967லையும் சின்னையா கவுண்டர், அடுத்து 1967 கே முத்தையா காங்கிரஸ், 1971 கருணகிரி முத்தையா காங்கிரஸ், அடுத்து 1977 கருணகிரி முத்தையா காங்கிரஸ், 1980 ராஜ்குமார் அதிமுக, 1989 பொன்னுச்சாமி அதிமுக, 1991லையும் பொன்னுச்சாமி அதிமுக, அடுத்ததாக 2001 செல்லையா அதிமுக, அடுத்து 2011 சந்திரசேகர் அதிமுக, அடுத்து 2016 அதிமுக சந்திரசேகர், 2021 தான் அப்துல் சமத் என்ற ஒரு வேலூர் பகுதி, அதாவது சென்னை பகுதியில் இருக்க கள்ளிப்பாக்கத்திலேருந்து ஒருத்தர் வந்து இங்கே வெற்றி பெறுகிறார். அது வெற்றி பெறுவதற்கான காரணம் என்னன்னா, மூன்றாவது முறையாக சந்திரசேகர் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அந்த சந்திரசேகர் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதா அவருக்கு சீட்டு கிடைச்சதுல கொஞ்சம் அரசியல் கோஷ்டி பூசலில் உள்ளடி வேலை பார்க்குறாங்க. ஏற்கனவே அவர் செயல்பாடு குறைவாக இருக்குன்னு சொல்கிறாங்க, நிறைவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது. அந்த இடத்துல அப்துல் சமத் வெற்றி பெறுகிறார். அப்துல் சமத்து பெற்ற ஓட்டு வங்கி வந்து 98,077 ஓட்டுகள் பெறுகிறார். சந்திரசேகர் அதிமுக சார்பாக 85,834 வாக்குகள் பெறுகிறார். கனிமொழி பேராசிரியர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர் 19,410 ஓட்டு வாங்குகிறார். கிருஷ்ணகோபால் தேமுதிக சார்பாக 10,719 ஓட்டுகள் பெறுகிறார். இந்த ஓட்டுக்கள் பெறுவதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இங்கு சமத் அப்துல் சமத் வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்று ஒன்லி கமிஷன் மண்டியாக மட்டுமே இருக்கிறார். தொகுதிக்கு வாரத்தில் ஒரு நாள் வருகிறார். பரவாயில்ல, ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் வர்றதே பெரிய விஷயம். ஏன்னா அவர் இருக்கிறது கல்பாக்கம் பகுதி. இன்னும் சொல்ல போனால் அவர் நான் வெற்றி பெற்ற பின்னர் இந்த Manaparai பகுதியிலே வீடு எடுத்து தங்குவேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் ஓட்டு கேட்டார். மக்களும் நம்பி ஓட்டு போட்டார்கள், பணமும் கொடுத்தாங்க. அதிமுகவில் புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளராக ப. குமார் அவர்கள் இருக்கிறாங்க. அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த பகுதிக்கு மாவட்ட செயலாளராக இன்றைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்னு இருக்காங்க. அப்போ இருபெரும் நட்சத்திர மாவட்ட செயலாளர்கள் தான். யாரையும் நம்ம 2 பேரை யாரையுமே நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் தான். அதிமுகவில் ப. குமார் அவர்களும் சரி, திமுகவில் கல்வித்துறை அமைச்சரே மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் சரி. அந்த வகையில் பார்க்கும்போது வாரத்தில் ஒரு 3 நாளாவது தொகுதிக்குள்ளே இருக்கணுமே, தொகுதிக்குள்ளே இருக்க மாட்டேங்கிறாரு. இவர் சொந்த ஊர் வந்து கல்பாக்கம் பகுதி. இங்கே வந்து குடியிருந்து இந்த மக்களுக்காக வேண்டி எந்த விதமான சேவையும் செய்யலை, ஒன்லி கமிஷன் மண்டியாக மட்டுமே இருக்கிறார் என்று மிகவும் அதிக அளவில் புறம்புவாங்க. இதில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த கனிமொழி பேராசிரியர் அவங்க தான் ஓட்டு வங்கியை பிரித்ததுனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய அப்துல் சமத் வெற்றி பெற்றிருக்கிறார். மற்றபடி இவர் தனிப்பட்ட செல்வாக்கால, அப்துலுடைய தனிப்பட்ட செல்வாக்கால வெற்றி பெறவில்லை என்றும் சொல்லுகிறது. ஆக இவர்கள் வந்து இந்த அளவுக்கு ஓட்டு வங்கிகளை பெற்று ஓட்டுகளை பிரித்து இந்த மக்களுக்கான சேவைகளை அப்துல் சமத் செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க கமிஷன் மண்டி தான். தீபாவளி, பொங்கல் இது போன்ற நாட்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கும் எதுவும் செய்யறதில்ல, பொதுமக்களுக்கும் எதுவும் செய்யறதில்ல. இப்போ மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கதிரவன் அவர்கள் வந்து அந்த கட்சிக்காரவங்க பொதுமக்கள் யாருக்காக இருந்தாலும் தீபாவளி பொங்கல்னா அவர்களால் இயன்ற உதவிகளை இன்னும் சொல்ல போனால் கொஞ்சம் பெரிய அளவுக்கு செய்கிறார். அவர் பணக்காரர், கல்லூரி வச்சிருக்காரு, பெரம்பலூர்லேருந்து வந்து இங்கே வெற்றி பெற்றாலும் பெரிய அளவுக்கு செய்கிறார். அதே போல் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஓரளவு செய்கிறாங்க, நம்ம யாரையும் குறைச்சி மதிப்பிடல. ஏன்னா ஆனால் இந்த அப்துல் சமத் அவர்கள் ஒன்லி கமிஷன் மண்டியாக மட்டும்தான் இருக்கிறார்கள். மக்கள் பணிகளை எதுவும் செய்யல, மனு முறையாக வாங்குறதில்ல, கட்சிக்காரவங்களுக்கு எதுவும் செய்யறதில்ல, பொதுமக்கள் ரொம்ப வேதனையில் இருக்காங்க. சட்டமன்ற அலுவலகத்துக்கு போனால் சரியான மரியாதை இல்லை, அந்த தொகுதி அலுவலகத்துக்கு போனால் சரியான மரியாதை இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்போ நம்ம வந்து சந்திரசேகரையே வெற்றி பெற வைத்திருக்கலாமோ, அவர்னா இங்கேயே தங்கி இருந்து இந்த மக்களுக்கான சேவையை செய்யக்கூடியவர், முன்ன பின்ன இருந்தாலும் அனுசரித்து ஓரளவு செய்யக்கூடியவர், சந்திரசேகரே நம்ம வெற்றி பெற்று இருக்கலாமோ என்ற ஒரு தகவலும் இருக்கிறது. மூன்றாவது முறையாக சந்திரசேகருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காமல் வேற யாருக்காவது வாய்ப்பு கொடுத்தா வெற்றி பெற்றிருப்பாரான்னா யாருக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தாலும் நிச்சயமாக தோல்விதான் மிஞ்சி இருக்கும். ஏனென்று சொன்னால் இது ஒரு அலை போல அடித்து 9 தொகுதியிலுமே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது. இது வந்து வரலாற்று சாதனை தான். இந்த சாதனை அடுத்த 2026 நடக்குமானால் அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அடுத்த முறையெல்லாம் துறையூர் சட்டமன்ற தொகுதியிலையும் திமுக தோத்துரும், லால்குடி சட்டமன்ற தொகுதியிலையும் திமுக தோத்துரும், திருவெறும்பூர் தொகுதியிலையும் தோத்துரும், அதே போல் மணப்பாறையிலையும் தோத்துரும். ஒரு 4 தொகுதியில் கட்டாயமாக திராவிட முன்னேற்ற கழகம் இது போன்று தோல்வி அடையக்கூடிய நிலைமை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன? அப்துல் சமத் அவர் வந்து ஒன்லி கமிஷன் மண்டியாக இருக்கிறார், மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்தவர், ஒன்லி கமிஷன் மண்டி, எந்த விதமான மக்கள் பணியும் செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இப்போ அதிமுகக்குள்ள இன்னும் ஒரு கோஷ்டி போஸ்டல் நிலைமையும் ஏற்படுகிறது. எடப்பாடியோட பினாமி இளங்கோவன் அவர் வந்து மாநில மத்திய கூட்டுறவு வங்கி தலைவராக இருந்தார் அல்லவா, அவர்கிட்ட தான் edappadi palanisamy தற்போதைய 500 கோடி ரூபா பினாமியாக கொடுத்து வச்சிருக்காரு அப்படிங்கிறது அவர் அதிமுகவுடைய மாவட்ட செயலர் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. அன்பரசன் தான் manapparai ஒன்றிய செயலராக இருக்கார். இவர் குமார் அவர்களுடைய ஆதரவாளர். இப்போ வந்து கொஞ்சம் உள்குத்து அரசியல்லையும் இறங்கி இருக்கிறாங்க. சந்திரசேகர் எக்ஸ்எம்எல்ஏ, சின்னசாமி Manapparai அதுபோல வெங்கடாச்சலம் ஒன்றிய செயலாளர். இது போன்ற சூழ்நிலைகள் உள்குத்து அரசியலும் பல அரசியல்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. பா குமார் அவர்களுக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் சில விஷயங்களை இளங்கோவன் மூலியமாக நடைபெற்று கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த அன்பரசனோ வெங்கடாச்சலமோ சின்னசாமியோ முத்தையாவோ பெருமாளோ என்ன அங்கே இருக்கக்கூடிய மற்ற நபர்களோ அழிக்கவில்லை, இளங்கோவன் மூலமாக அங்கு அழிப்பு வேலைகள் நடைபெறுகிறது. அதே போல் நெட்சி இளங்கோவன் மாவட்ட பொருளாளர், நகர செயலாளர் பொன் ராமமூர்த்தி, முகமது இஸ்மாயில் பொதுக்குழு உறுப்பினர், சேது வையம்பட்டி ஒன்றிய செயலாளர். இப்படி அரசியல் மோட்டிவ் அங்கே அதிகமாக Manapparai சட்டமன்ற தொகுதியில் நடக்குது. இந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிகாரத்தில் இருக்கும்பொழுது கூட அந்த Manapparai பகுதியில் இந்த அளவுக்கு கோஷ்டி பூசல் இல்லை. இந்த அளவுக்கு கோஷ்டி பூசல் உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியோட பினாமி இளங்கோவன் அவர்கள் தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு 15 மாவட்ட செயலரை இவருடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கார். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகும், எப்படி உருப்படும் உருப்படாது, எப்படி எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும் வெறுப்பாக இருக்குங்கிற பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிடுறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பெரும்பான்மையான ஒரு கட்சி, இந்த கட்சி இந்த தமிழ்நாட்டுக்கு தேவை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வலுவான ஒரு எதிர்கட்சியாக இருந்து செயல்பட வேண்டிய கட்சி இந்த இளங்கோவன் மூலியமாக தோராயமாக 15லிருந்து 17 மாவட்டம் வரை, எப்படி 15லிருந்து 17 மாவட்டம் வரை இந்த கோஷ்டி அரசியலை செய்வதற்கு எடப்பாடி பழனிசாமியோட பினாமி இளங்கோவன் மூலியமாக பல்வேறு சித்து வேலைகள் நடைபெறுகிறது. இங்க பாருங்க, இது முழுக்க முழுக்க வந்து பொதுமக்கள் சமூக ஆர்வலர்கள் கொடுத்த தகவல். அப்துல் சமத் என்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அங்கு மக்களுக்கு தேவையான மக்கள் பணியை செய்யவில்லை. இன்னும் சொல்ல போனால் Manapparai சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அப்துல் சமத் வெளியூர்லேருந்து வந்து இங்கே வந்து வெற்றி பெற்றவர் தான். அதே நேரத்தில் திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இனிக்கோ இருதயராஜ் வெளியிலிருந்து வந்து ஒரு கிறிஸ்துவ அமைப்புகளை வைத்துக்கொண்டு அவர் இங்கு வெற்றி பெற்று நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் KN Nehru நல்லது செய்ய விடுவதில்லை என்ற ஒரு தகவலும் இருக்கிறது. மனசில் அப்படியே வெதும்பி நொந்து போயிருக்கார். திருச்சி கிழக்கு தொகுதியை தான் அன்பில் மகேஷ் கேட்டிருந்தார். அவருக்கு அந்த தொகுதி கிடைச்சிருந்தால் கூட நிச்சயமாக நல்ல முறையில் பெரிய அளவுக்கு திருச்சி கிழக்கு தொகுதிக்கு நல்ல முறையில் செஞ்சிருப்பார். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பத்தோடு, தலைமையினுடைய குடும்பத்தோடு நெருங்கிய நட்பாகவும் அந்த குடும்பத்தில் ஒருவராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் அவர்கள் திருச்சி கிழக்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தால் நிச்சயமாக வலுவாக செஞ்சிருப்பார். இதே Manapparai சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு அங்கு அதிமுக உள்ளடியோ அல்லது சந்திரசேகர் மீது உள்ள வெறுப்போ இரண்டு விதமாக சொல்லப்படுகிறது. அப்துல் சமத் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த அப்துல் சமத்திற்கு பதிலாக இனிக்கோ இருதயராஜ் Manapparai சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு அங்கே போட்டியிட்டால் நிச்சயமாக இனிக்கோ இருதயராஜ் வெற்றி பெற்றிருந்திருப்பார், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இனிக்கோ இருதயராஜனுடைய இந்த ஓரளவு இங்கே மக்கள் பணி செய்கிறாரியா, இந்த பணியை அங்கே மணப்பாறைக்கு செஞ்சிருந்தாலும் manapparai மக்கள் கொஞ்சம் மனதளவில் சந்தோஷப்பட்டிருப்பாங்க, அவர் கூட போட்டிட்டு இருந்திருக்கலாமே, இனுக்கே எருதராஜ் போட்டிட்டு இருந்திருக்கலாமே என்று சொல்லுகிறார்கள். இதை தான் நம்ம ஆரம்பத்தில் 2021க்கு முன்னாடியே ஒரு செய்தி வெளியிட்டோம். திருச்சி கிழக்கு தொகுதியில் anbil mahesh poyyamozhi அவர்களுக்கு சீட்டு கிடைத்தால் நல்லது, இனிக்கோ எருதிராஜுக்கு மணப்பாறைக்கு கிடைச்சா நல்லது. அப்துல் சமத் முறையாக மக்கள் பணி செய்ய மாட்டார். அவர் ரொம்ப தூரத்துலேருந்து வந்து இங்கே வந்து தனியாக வீடு எடுத்து தங்கி அவருக்கான கீழே உள்ள ஆட்கள்லாம் சரியாக வேலை பார்க்கல. இன்னும் சொல்ல போனால் அப்துல் சமத்தோட சட்டமன்ற உறுப்பினர் உதவியாளர்கள் பி எல்லாம் வந்து தான் வந்து இங்கே மக்கள் பணி செய்வது போல அப்துல் சமத் அவர்களுக்கு நல்ல பேர் ஏற்படுத்துவது போல உள்ளடி வேலை பார்த்து கொண்டு அப்துல் சமத்துக்கு அடுத்த முறை இங்கே சீட்டு கிடைக்கக்கூடாதுங்கிற நோக்கத்தில் அப்துல் சமத் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமத் அவர்களுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துகிற வகையில் நல்ல கமிஷன் மண்டி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அளவுக்கு கெட்ட பெயரை அடுத்த முறை நிச்சயமாக manapparai சட்டமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் நேரடியாக போட்டியிட்டாலும் சரி, கூட்டணி சார்பாக போட்டியிட்டாலும் சரி, ஒருபோதும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. அடுத்த முறை நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும். இன்னும் சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த கனிமொழி அவர்கள் 18,000 சில்லற ஓட்டு வாங்கியிருக்காங்க, 19,450 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அடுத்த முறை இன்னும் கூடுதலாக ஏதாவது நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய கூட்டணின்னு ஒரு கூட்டணியெல்லாம் வச்சு வலுவான ஒரு கூட்டணி அமைச்சு பண்ணால் நிச்சயமாக அவங்களும் இன்னும் இரண்டாவது இடத்திற்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இப்படி அடுத்த ஊர்லேருந்து வந்து ஏய்யா நீங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினருங்கிற பதவி ஆசையில் நீங்கள் உங்கள் தொழிலை வளர்த்துக்கிறதுக்கோ, இந்த மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லால் இருக்கார் இல்லையா, அவர்களெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா? இங்கேருந்தோ வந்து இது மாதிரி ஆட்களெல்லாம் நிற்க வச்சு மக்களை வேதனை அடைய செய்கிறீங்களே. manapparai என்பது முறுக்குக்கு பேர் போன மாதிரி, முறுக்குக்கு பேர் போன ஒரு பகுதி. manapparai முறுக்கு எந்த அளவுக்கு பேர் போனதோ அது போல் அந்த முறுக்கை கடிச்சாவே ஒரு விதமான இசை வருமா, நொறுக்கு நொறுக்குன்னு வேற மாதிரி. ஆனால் இங்கே மக்களுடைய தலையில் அடித்து ஒரு விதமான இசையை வர வச்சு மனம் நொந்து போகிற வகையில் அந்த மக்கள் வேதனை அடைந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகையினாலே இந்த manapparai சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அப்துல் சமத் அவர்கள் வந்து இங்கே தங்கி வாரத்தில் 7 நாள் இங்கே இருக்கணும். வாரத்தில் 5 நாள் 4 நாள் கூட இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இல்லைன்னா அவங்களுக்கு எதுக்கு சீட்டு கொடுக்குறீங்க என்று அந்த மக்கள் வந்து போர்க்கொடி தூக்கி சட்டமன்ற உறுப்பினரை காணவில்லை அப்படிங்கிற லெவலுக்கு போஸ்ட் அடித்து ஒட்ட போகிறதா சொல்கிறாங்க. அதனால அப்துல் சமத் அவர்கள் முந்தி கொண்டு மக்கள் பணியை சிறப்பாக செய்வாராம். அதே போல எடப்பாடி பழனிசாமியோட பினாமி இளங்கோவன் மூலியமாக மணப்பாறையில் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு 15 மாவட்டத்தில் திருச்சி மாநகர் உள்பட தஞ்சாவூர் மாநகர் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் மதுரை மாநகராட்சி உள்பட பல்வேறு இடங்களில் எடப்பாடி பழனிசாமியோட பினாமி இளங்கோவன் செய்கிற அரசியல் தான் பெரிய அரசியலாக இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யமனாக இளங்கோவன் இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியிடம் போய் ஒரு 200 பேர் போய் புகாரும் தெரிவிச்சிருக்காங்க. இது மாதிரி உங்களுடைய இளங்கோவன் பிஏ மூலியமாக தான் சேலம் மாவட்டத்தில் அதிமுக மாவட்ட செயலர் மூலமாக தான் அவ்வளோ கெட்ட பேர் ஏற்படுதுன்னு புகாரும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி இல்லை. அவருக்கு ஏற்கனவே kodanad பிரச்சனை, தலைக்கு மேலே கத்தி, அம்மையார் சசிகலா அவர்களுக்கு செய்த துரோகம், ஆனால் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு பதவி கொடுத்தார், இவரோ விஷத்தை கக்கினார் என்று பல்வேறு தகவல்கள் இருக்கிறது. இருந்தாலும் இந்த 1000 தான் நம்ம அதிமுக திமுகன்னு விமர்சனங்கள் 1000 விமர்சனங்கள் பேசினாலும் இந்த manapparai சட்டமன்ற தொகுதி மக்கள் மிகவும் மிகுந்த வேதனையில் இருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே மிகவும் பின்தங்கிய நிலைமையில அப்துல் சமத் சட்டமன்ற உறுப்பினர் மிகவும் செயல்பாடு மிக மிக குறைவாக இருக்குது. தமிழ்நாட்டிலே மிகவும் மோசமான செயல்பாடு கொண்ட ஒரு சட்டமன்ற தொகுதி எதுன்னா அது manapparai சட்டமன்ற தொகுதி தான். உங்கள் ஊர் எம்எல்ஏ அந்த நிலைமையில் நம்ம பல்வேறு செய்திகளை வெளியிட்டோம். அடுத்து இன்னும் பல்வேறு செய்திகளை Manapparaiyil இன்னும் அந்தந்த ஒன்றிய செயலாளர்கள் எம்எல்ஏ இவங்கெல்லாம் சிறப்பாக எப்படி செயல்படுறாங்களா, அப்துல் சமத் இந்த செய்திகளை பார்த்து அடுத்த கட்ட நகர்வுக்கு அங்கே தங்கி வேலை பார்ப்பாரா, மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.